பெரிய கிடா வாங்கியிருக்கிய, மத்த எல்லாம் நிறைய சின்ன குட்டிகளும் வாங்கியிருக்கிய. பெரிய கிடா என்ன விலை வந்துச்சு?
ஆமாம், பெரிய கிடா வந்து 26.
சரிங்க, சொன்ன விலை?
சொன்ன விலை 30.
இந்த மூணு குட்டி என்ன விலை வந்துச்சு?
மூணு கிட்ட வந்து 3000த்துக்கு வாங்கியிருக்கோம்.
மூணும் சேர்த்து ஒரு குட்டி 1000 ரூபா கணக்கா?
ஒரு குட்டி 1000.
சரிங்க, இங்க ஒரு மூணு இருக்கு.
ஆமாம், குட்டி எல்லாமே 1000 ரூபா.
இது ஒரு குட்டி 1000 ரூபா கணக்கு.
ஒரு குட்டி 1000 ரூபா.
கிடா வந்து என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிருக்கிறிய?
கிடா வந்து 30 ரூபா சொன்னாங்க. நாங்கள் வாங்கினது 26 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
26,000. இன்னைக்கு ரேட்டு குறைவா பண்ண
பரவாயில்ல, ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல தான்.
பரவாயில்லாம இருக்கு. அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா வந்து கூட நினைக்கிறீங்களா குறைவுன்னு தான் நினைக்கிறீங்களா?
சந்தை நிலவரம் கொஞ்சம் கூடுதலாக தான் தெரியுது. ஆமாம், சந்தைக்கு நாங்கள் 4 மணிக்கு வந்தோம்.
எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க? ஏன் அதாவது கிடா என்ன பெர்பஸுக்கு, கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படிங்க?
இது வந்து இப்போ ஆட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஆட்டுக்கு.
ஆமாம் ஆமாம், பல்லு 2 பல்லு.
ஆட்டுக்கு சூப்பர் கலர். பல்லு ரெண்டு பல்லு தான் ஆகுதா?
ஆமாம், இது 2 பல்லு.
ரெண்டு பல்லு தான்.
இது இன்னும் பல்லு போடலை.
இதுவும் ஆட்டுக்கு தானா?
அதுவும்.
பெருவட்டான கன்னியாடு ஒண்ணு வச்சிருக்கீங்களே, இந்த ஆடு என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
31க்கு.
30 இந்த இது ரெண்டு குறாலு.
1. இது 21,500.
சரிங்க, இது அது நமக்குள்ள கிடையாதா?
அது ஆமாம், அதெல்லாம் சேர்ந்தான்.
நமக்குள்ளதான். அதாவது எல்லாம் மேய்ச்சல் ஆடா எப்படின்னா கையற வச்சு வளர்த்தாடா?
ஆ,
எல்லாம் மேய்ச்சல் ஆடா கையற வச்சு வளர்த்தாதா?
எல்லாம் மேய்ச்சல் ஆடு தான்.
எல்லாம் மேய்ச்சல் தான்.
ம்,
இன்னைக்கு சந்தைக்கு வந்தாலே ஒரு நல்ல தெளிவான பொருளா பார்த்து வாங்கியிருக்கீங்க. ஆடுலாம் செனை உண்டானே?
ஆமாம்,
எத்தனை மாசம் சென்னை தானே சொல்லலாம்?
எல்லாம் 2 மாதம்.
2 மாசம் செனை உறுதி. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
பீக்கில்பட்டி.
சரிங்க சரிங்க, சூப்பர். நல்ல ஒரு அழகு, நல்ல நெட்டு உயரமா இருக்கு. அது ரெண்டு அதோட குட்டியான குட்டி.
ஆமாம், இதோட குட்டி.
அந்த ஆடு இப்ப மறு செனை இருக்குமா அப்படின்னா?
ஆமாம், இதுவும் சென்னை தான்.
மறு செனை இருக்கும். இது மேய்ச்சல் முறையில வளர்ப்பீங்களா கையற வச்சு வளர்ப்பீங்களா?
கை வளர்ப்பும் உண்டு, மேய்ச்சலுக்கும் போகும்.
சரிண்ணே, என்ன மாதிரி தீவனம் வைக்கிறது உண்டு?
அரிசி வைப்போம், பொட்டு வைப்போம், தவிடு தண்ணி, மேய்ச்சலுக்கு போகும்.
ம் சரிங்க சரிங்க. எத்தனை ஆடு வளர்த்தா ஒரு விவசாயிக்கு லாபம்ங்கிறது கண்டிப்பா கிடைக்கணும்?
சொத்தலா எவ்வளோ?
ஒரு விவசாயி ஆடு வளர்க்கணும்னா எத்தனை ஆடு வளர்க்கணும்?
இல்லை, ஒரு 4 ஆடுனா போதும். நல்லா வளர்க்கும்.
4 ஆடு நல்ல நறுக்கான ஆடா இருந்தாலும் ஒரு 4 ஆடு இருந்தா போதும், சூப்பரா வளர்த்தலாம்.
போதும் போதும் போதும்.
நல்ல தெளிவான கன்னியாடு, எல்லாமே குவாலிட்டியா பார்த்து தேர்வு செஞ்சிருக்கீங்க.
ம்,
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் 6 மணிக்கு வந்துட்டோம்.
சரிண்ணே சரிண்ணே, சூப்பர். வாங்கியிருக்கீங்க?
அண்ணா 3 குட்டி வாங்கியிருக்கேண்ணே.
சரிங்க, இது ஒண்ணு, அந்த ஒண்ணு, இந்த ஒண்ணு, மூணு.
3.
ஏன் இந்த சின்ன சின்ன குட்டியா வாங்கியிருக்கீங்களா, என்ன காரணம்னு?
இது வீட்டில் சின்ன பிள்ளைகள் இருக்கனால வீட்டில் விளாண்டுக்கிடும், பால் இருக்கு கொடுத்துக்கலாம்.
ஒரு ஆசைக்காக.
ஆமாம்,
சரிங்க, அதாவது பால்லாம் என்ன மாதிரி பால் கொடுப்பீங்க? பொடி குட்டியால இருக்கு, மாட்டு பாலா?
பால் மாட்டு பால்.
சரிங்க, ஒரு குட்டிக்கு என்னென்ன அளவு கொடுக்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு அனுபவம் உண்டா உங்களுக்கு?
ஒரு குட்டிக்கு ஒரு பாட்டில் கொடுக்க முடியாது, ஒரு 200 ml.
200 gram கொடுக்கலாம். இப்ப இந்த குட்டி என்ன விலை வந்துச்சு?
இந்த குட்டி 1700 ரூபா.
1700? அதுன்னு
அது 1300. இது வந்து 1800.
அப்படின்னா பரவாயில்லையே, இது பரவாயில்லையே.
அது பொட்டை குட்டி.
ஓ, இது ரெண்டு கிடா அப்படின்னா.
இது கிடாய், அது பொட்டை.
ஓ, கிடா குட்டிக்கு ஒரு ரேட்டு, பொட்டை குட்டிக்கு ஒரு ரேட்டு தனியா பிரிச்சு வாங்கியிருக்கீங்க என்னண்ணே?
ஆமாண்ணே,
சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு?
இன்னைக்கு சந்தை பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்ல, மக்கள் வந்து நல்லா திருப்திகரமா வாங்கலாம். என்னண்ணே?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆடுகள் வாங்கியிருக்கீங்கண்ணே?
அஞ்சாறுண்ணே.
சரிங்க, எல்லாம் ஆடு செனை உண்டா?
ஆமாண்ணே.
எல்லாம் 2 மாசம் செனை. சரிங்க. ஆனா மைக் அண்ணங்கிட்ட அப்படின்னா லைட் அப்படின்னா உறுதிதான்.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
ஒரு கிடா வாங்கி இருக்கா அப்படின்னா?
ஆமாண்ணே, கடா குட்டி வாங்கியிருக்கு, கடா வாங்கியிருக்கு.
அது காய் அடிச்சா காய் அடிக்காதானே?
காய் அடிக்காதண்ணே, குட்டிக்குண்ணே.
ஆட்டுக்காகயா?
ஆட்டுக்கு.
சரிங்க. ஒவ்வொரு ஆடும் என்னென்ன விலை வந்துச்சு, எப்படி விலை முடிச்சு வாங்கிருக்கீங்க?
ஏன்னா இந்த கொடியாடு வந்து என்ன 15 ரூபா சாரோ?
சரிண்ணே.
இல்ல, அவர் சொன்னது 15 சொன்னு 11,500 முடிஞ்சிருக்கு.
15 சொன்னாங்க. 11,500க்கு வாங்கியாச்சு.
ஆமா, மொத்தம் 46.
அப்படிங்கும்போது ஒரு ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கீங்க. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
ராஜபாளையம்ண்ணே.
ராஜபாளையம் கொண்டு போறீங்களா?
ராஜபாளையம்.
எத்தனை ஆடு வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க? 12 ரூபாய்க்கு ஃபுல்லா வாங்கியாச்சு.
குட்டி தரத்தை பார்த்து வாங்கலாம்னு வந்தோம். குட்டியை பார்த்து வாங்கலாம்னு பார்த்தோம்.
சரிங்க.
குட்டி நல்லா குட்டியா இருந்துச்சு எல்லாம். அப்படியே எடுத்தாச்சு.
நல்ல குட்டி அமையலன்னு ஆடாவே எடுத்துட்டீங்க.
ம், ஆடை குட்டி.
சரிங்க. நீங்கள் வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் 7 குட்டிண்ணே.
ஏழும் கிடா குட்டி தானா? ஏன் இந்த கிடா குட்டியா வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், 7 கிடா குட்டி தான். ஆமாண்ணே.
ஏன் கிடாவா வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்கு வாங்கியிருக்கேன் வீட்டுக்கு.
வளர்ப்புக்காக. எத்தனை மாசம் இதை வளர்ப்பீங்க இனிமே கொண்டு போய்?
இது 3 மாதம் வளர்ப்போம்.
சரிங்க. ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை வந்துச்சு?
ஒவ்வொரு குட்டியும் 11 வரையும் ஆகுது.
வாங்கும் போதே 11,000 ரூபாய் கரையத்துக்கு வாங்கியிருக்கீங்களே, அப்படின்னா விற்பனை பண்ணும்போது
விற்பனை பண்ணும்போது ஒரு 13 ரூபா விற்கணும்.
2000 ரூபாய் கூட வரணும்.
2000 ரூபா கூட தான் விற்கணும்.
ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் ஒரு குட்டி மேல இருக்கணும்.
ரெண்டு. ஆமாம், 1000 ரூபா கிடைக்காதுண்ணே, கம்மியாக தான் கிடைக்கும்.
சரி. 500 ரூபா கிடைக்குமா?
அவ்வளோ 500 ரூபா மாதம் கிடைக்கும்.
மாசம் 500 ரூபா உறுதியா கிடைக்கும். ஏன்னா தீவன செலவு போகும்.
உறுதியாக கிடைக்கும்.
நானே.
ஆமாம், எல்லா செலவு போக.
சரி சரி சரி. அதாவது இப்போ பெரிய சைஸ் குட்டியா வாங்கிட்டு இதெல்லாம் காயடிச்ச குட்டியா?
காயடிச்சு குட்டி தான்.
கோயிலுக்கு வளர்ப்பீங்களோ அப்படின்னா?
நாங்கள் வீட்டு வளர்த்து கோயிலுக்கு விற்போம்.
கோயிலுக்கு விற்பனை பண்ணிடுவீங்க.
கொடைக்கு
சரிங்க. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
சுப்பிரமணியபுரம் போட்டு
சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்ப என்ன இருக்கு?
சொந்தம் கொஞ்சம் கிராக்கியாக தான் தெரியுது.
அதிகமா தான் இருக்கு என்னண்ணே?
ஆமாண்ணே.
சரிங்க சரிங்க. எத்தனை வாங்கலாம்னு பிளான் பண்ணீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நான் ஒரு அதான் 7 குட்டியே வாங்கினேன்னு பிளான் பண்ணேன். 7 குட்டியே வாங்கி.
ஏழும் வாங்கியாச்சு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். சரி சரி சரி, ரொம்ப நன்றி. நல்ல அழகான குட்டிலாம் வாங்கிட்டீங்க.
35,000க்கு மேல வாங்கிருக்கோம். 30,000 நினைக்கிறேன்.
சரிங்க. என்ன விலை முதல்ல சொன்னாங்க?
எங்க வீட்டில் தான் கேட்கணும்.
என்ன விலை முதல்ல சொல்லி எப்படி குறைச்சி வாங்குனீங்க?
அது தெரியல எனக்கு.
சரிங்க. நமக்கு எந்த ஊரு?
இந்த தெக்க வேண்டாம்.
குட்டி எத்தனை வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
3 குட்டி.
வீட்டுல வேற எதுவும் வளர்க்குறீங்களா?
இல்லை இல்லை, இப்பதான் வாங்கிருக்கோம்.
முத முத வாங்கியிருக்கீங்க. சரி, ஆல் the best. குட்டி தானா?
பூரா கடை குட்டி தான்.
சரிங்க. ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை வந்துச்சு?
9500.
9,500. எல்லாம் காயடிச்ச குட்டியா?
ஆ, எல்லாம் கையடிச்சு குட்டி தான்.
எத்தனை மாசம் வளர்க்கணும் இந்த காயடிச்ச குட்டி? பெரிய குட்டியா வாங்கியிருக்கீங்களா?
4 மாசம், 4 மாசம்.
4 மாசம். 4 மாசம் வளர்த்தா ஒரு விவசாயிக்கு என்ன லாபம் கிடைக்கும்?
என்ன குட்டிக்கு 2000 கொடுப்பாங்க.
ஒரு குட்டிக்கு 2000 உறுதியா கிடைக்கும். என்ன மாதிரி மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா, கையறையா?
கையற.
கையறை தான். என்னென்ன தீவனங்கள்லாம் வைக்கிறது உண்டு?
வேலி மசாலா இருக்கு, புல்லு பயிர் இருக்கு, அகத்தி கோலம் இருக்கு.
சரி. எத்தனை குட்டி இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
குட்டி இந்த 6 குட்டி தான்.
இந்த 6 தான். இது போக வீட்டுல வர்றது இல்லையா?
வீட்டுல எதுவும் இல்லை.
சரி சரி. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு? நிலவரம்
இன்னைக்கு சந்தை நல்லா சூட்டா இருக்கு.
சூட்டா தான் இருக்கு.
ஆமா,
கொஞ்சம் அதிகம் தானே? எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க?
அது 7 மணிக்கு வந்தாச்சு.
சரி, ரொம்ப நன்றி.
ஆமா சேனே.
எத்தனை மாசம் சென்னை சொல்லலாம்?
ரெண்டு அப்படியாண்ணே.
சரிங்க. ஆடு பல்லு பின்ன இருக்கு?
பல்லு 4 பல்லு, 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
சூப்பரா இருக்கு ஆடு. நல்லா வளர்த்தி நல்ல நெட்டு ஒரு உயரம் மடுக்கட்டு இப்பவுமே போட்டுருச்சு. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்க?
16,500 பிடிச்சிருக்கு.
சரிங்க.
18 ரூபா சொன்னாப்புல.
18 சொன்னதை 2000 ரூபாய் குறைச்சு முடிச்சாச்சு. ஆடு நல்ல ஒரு வளர்த்தி என்ன?
ஆமா,
வளர்த்தி நல்ல உடல் கட்டி ரெட்டை குறுக்கா?
ரெட்டை குறுக்கு.
ரெட்டை குறுக்காடு. மேய்ச்சலுக்கு வச்சுக்கிறீங்களா கையறையா?
ஆ, ஏ கையறு தான்.
மேய்ச்சலுக்கா கையறையா? சரி, இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு எப்படி இருக்கு?
சந்தை வியாபாரம் கொஞ்சம் பரவாயில்ல, சூட்டாக தான் இருக்கு.
சூட்டா தான் இருக்கு. நீங்க எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க?
ஆமா,
எப்படி ஆடு அமைஞ்சுது?
நான் ஒரு 7 மணிக்கு வந்து 7:30க்கு வந்தோம்.
ஆடு திருப்திகரமா அமைஞ்சிட்டா?
அந்த இடத்துல அமைஞ்சிருக்கு.
சரி சரி சரி, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர், நல்லா தெளிவா இருக்கு. ஆடு எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
வேலை வரோம்.
சரிங்கண்ணா. நேத்து என்ன விலை வந்துச்சு?
என்ன 65 ரூபா நினைக்கிறேன்.
சரிங்க, எல்லாம் பெரிய பெரிய கடாயா இருக்க.
ஆமாண்ணா, ஆப்பர் இருக்குண்ணே.
சரிங்க, அதாவது பாத்தீங்கன்னா முத என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சு வாங்குனீங்க?
ஏன்னா விலை சொன்னது அந்த ரெண்டு கடாய் 50 ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
இந்த கடை 30 ரூபா சொன்னாங்கண்ணே.
சரிங்க.
ஆமா, இந்த கடை தூத்துக்குடி போகுதுண்ணே.
எந்த ஊர்ல கொண்டு போறீங்க? சரிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்க உயிரடைக்குன்னு பாத்தீங்கன்னா கிடா ரெண்டு, அந்த ரெண்டு பெரிய கிடாயும் என்ன இடம் வரும்?
தூத்துக்குடி. ஏன்னா உயிரிடன்னு பார்த்தீங்கன்னா கிடா ரெண்டும் 90 கிலோ வரும்ண்ணே.
90 கிலோ வரும்.
ஆமா,
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னா இன்னைக்கு எப்படி அதுக்கு கூடவா குறைவா?
ஏன்னா இன்னைக்கு கம்மி தானே.
கம்மி தான்.
ஆமா ஆமா, கம்மி தான்.
மக்கள் வந்து திருப்திகரமா வாங்கலாம். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
சரிண்ணே சரிண்ணே.
ஆமா, கடா குட்டி கொடுத்தாச்சா.
கொடுத்தாச்சா? என்ன விலை சொன்னீங்க, என்ன விலை கொடுத்ததுக்கு?
2 ரூபா சொன்னா 1700.
1700. அண்ணா இப்ப தான் காசே எடுத்து கொடுக்காப்புல.
ஆமா ஆமா ஆமா
சரிங்கண்ணே. இது வந்து நல்ல செம்பூர் கலர் குட்டியா இருக்க.
ஆமா ஆமா ஆமா, ஆறு குட்டி.
ஆனா நீங்க வாங்கிட்டு போய் எப்படின்னு வளர்ப்பீங்க இது?
ஏன்னா இது போய் இந்த பால் தான், ஆட்டுக்குட்டி பால் இருக்கு. அந்த ஆடு இறந்து போச்சு.
சரிங்க, அந்த குட்டி
அதுக்கு அந்த ஆடு பால் இருக்குனால இந்த குட்டி வாங்கிட்டு போறோம்.
இதை வாங்கிட்டு போறீங்க. நல்ல தெளிவான குட்டியா வாங்கியிருக்கீல, திருப்தியா இருக்கானே உங்களுக்கு?
ஆமா, குட்டி நல்ல குட்டி.
உங்களுக்கு திருப்தியா இருக்கா குட்டி வாங்கினதுல?
திருப்தி திருப்தி.
சரிங்க. இது முதல்ல நீங்க என்ன விலைக்கு கேட்டீங்க?
நான் 1000 ரூபாய்க்கு கேட்டேன்.
1000 ரூபாய்க்கு தர மாட்டேன்ட்டாங்க.
ஆமா, அவர் 1700 சொன்னாரு.
சரிங்க. கொஞ்சம் சைஸ் பெரிய குட்டி என்னண்ணே?
ஆமா, இப்போ 1500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரிங்க சரிங்க.
600 தான். ஏன்னா
இன்னொன்னு நல்ல கலர் குட்டி என்னண்ணே?
சீட்டு வேறு கொடுத்துருக்கு. நீ சொன்ன
நல்ல கலர் குட்டி. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நல்ல கடை குட்டி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கலர் பிடிச்சிருக்கு தானே? எத்தனை ஆடு வளர்க்குறீங்க இந்த மாதிரி?
ஆனால் வீட்டில் ஒரு 10 ஆடு இருக்கு.
10 ஆடு வளர்க்குறீங்க. சரிங்க சரி, சூப்பர். நல்லா ஒரு அழகு சந்தையில நல்ல ஒரு சூப்பர் டாப்பான குட்டி தான். சார் நாளைக்கு நான் வாங்கியிருக்கேன் இந்த ஆடு
ஆடு குட்டியும் ரெண்டு குட்டியும் ஒரு 6 22,000 இருக்கு. ரெண்டு.
22 22 இன்னைக்கு விலை நிலவரம் அப்படின்னு இருக்கு.
ஆமாம், விலை ஒரு விலையில அடுப்பாக தான் இருக்கு.
விலை கொஞ்சம் அதிகம் தான், கொஞ்சம் நிலவரம் அதிகமாக தான் இருக்கு.
அதிகமான விலை தான்.
ஆடு பல்லு
பால் கடத்தே இருந்துச்சு.
தேஞ்சிருச்சு.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. ரெண்டு குட்டி, ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு கடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா ஒரு பொட்டை. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
அராசரத்து போகுது.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. சூப்பர்.
22.
3 மாசம்
3 மாசம் செனை. குட்டி இல்ல, குட்டியை பிரிச்சாச்சு, பிரிச்சு விற்பனை பண்ணிட்டாங்க.
குட்டியை பிரித்து வித்துட்டாங்க.
நல்ல மடுக்கட்டோட இருக்கு. ஆடு பல்லு எப்படின்னு பாத்தீங்களா?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் கையில வச்சுக்கலாம் இந்த மாதிரி ஆட்டை?
இதில் ஒன்று 4 ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
உறுதியா வச்சுக்கலாம். மேய்ச்சல்ல வளர்க்கறது உண்டா, கையற வச்சு வளர்ப்பீங்களா?
இல்லை காட்டு ஏறலாம்.
காட்டு மேய்ச்சல் தான். காட்டு மேய்ச்சலுக்கு இந்த ஆடு நல்லா உகந்த ஆடு தானா? நல்ல தெளிவா இருக்கு பார்க்க.
எங்கள் காட்டு
நல்ல ஒரு கலரு, நல்ல ஒரு நெட்டி, நல்ல ஒரு உயரம். இன்னும் ஆடு வளருமா?
வளரெல்லாம் வளர கடன் தான் ஆகும்.
நல்ல கிடாயில போட்டு எடுத்துக்கணும் குட்டியை.
ஆமாம் ஆமாம்
குட்டியை எடுத்தோம்னா குட்டியை நல்லா வளர்க்கணும். நல்ல மடுக்கட்டு இருக்கு.
ஆமாம்.
இன்னைக்கு சந்தை ரேட் எப்படி எப்படி முடிஞ்சுது?
இது 14,500 வாங்கியிருக்கேன்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிச்சிருக்கிறீங்க?
அண்ணா 14 ரூபா சொன்னான்.
சரிங்க.
நான் 12 ரூபாய் கிட்ட வாங்கியிருக்கேன்.
12,000. அதாவது கோவிலுக்கா வளர்ப்புக்கா எப்படின்னு?
ஆமா ஆமா, இது வளர்ப்புக்கு தான், சும்மா வளர்ப்பு.
வளர்ப்புக்கு. ஆட்டுக்கா?
ஆமா ஆமா, ஆட்டுக்காகும்.
பல்லு போட்ட பல்லு போடலையா? அப்படின்னா பல் போடல, குட்டி தான்.
பல் போடல, மறி தான் இது. குட்டியா குட்டி தான்.
குட்டியே இந்த ரேட்டு நல்ல ஒரு இதா வளரும். இது எப்படி என்னென்ன குணங்கள்லாம் பார்த்து வாங்கியிருக்கீங்க?
ஆமா ஆமா ஆமா
என்ன அம்சங்கள்லாம் இருக்கு?
அண்ணா, ரெட்டை ரெட்டை குறுக்குடாயி. ஆமா, நல்லா மோசிச்சு, நரி மூஞ்சி நல்லா மோசிச்சு.
சரிங்க.
ஆமா, அதனால கால் கட்டு இருக்கு.
நல்ல கால் கட்டு இருக்கு.
ஆமா, உடலுக்கு இருக்கு.
உடலுமே நல்லா ரெட்டை குறுக்கா இருக்கு.
ஒத்த டபுள் ரெட்டை குறுக்குடாயி.
சரிங்க.
அதை பார்த்து வாங்கிருக்கு.
நல்லா பார்த்தா வாங்கியிருக்கீங்க.
பார்த்து வாங்கிருக்கேன்.
அப்புறம் அண்ணனுக்கு ஒரு அனுபவம் இருக்கு.
அனுபவம் இருக்குமா.
ஆடு எத்தனை ஆடு வளர்க்குறீங்க வீட்டுல?
நம்மகிட்ட ஒரு 50,000 கிடக்கணும். வீட்டில் கிடக்கு.
சரிங்க. 50க்கு இந்த ஒண்ணு போதுமா இல்ல வேற எதுவும் கிடா வச்சுக்கலாம்?
இல்லை, இது நம்ம வந்த ஒரு ஏரியாவுக்கு வந்தா வாங்கிருக்கு.
சரிங்க சரிங்க.
ஆமா,
இதை வளர்த்து இன்னும் பெருசா ஆக்குவீங்க.
பெருசா பெருசாக்கிடும்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர் சூப்பர்.
ஆ.
ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
ரெண்டு கடா குட்டி.
சரிங்க. மைக்கு கொஞ்சம் பக்கத்துல வச்சுக்கோங்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை வந்துச்சு நம்ம வாங்கிடுற விலை?
அவங்க 14 ரூபா சொன்னாங்க.
சரிங்க. 14.
ஆமாம்,
நம்ம வாங்கின கொடுத்த விலை?
11,800.
சரிங்க. ஆடு எதுவும் மறு செனை இருக்க வாய்ப்பு உண்டா?
என்ன ஒரு மாதம் சொன்னாங்க.
இளஞ்சனை இருக்க வாய்ப்பு உண்டு. இது எப்படி இந்த மேய்ச்சல் முறையில் வளர்ப்பீங்களா, கையேற வச்சு வளர்க்குவீங்களா?
இல்லை, இது வீட்டு வளர்ப்பு.
வீட்டு வளர்ப்புக்காக. சரிங்க. எத்தனை ஆடு வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு குட்டி வாங்கலான்னு வந்தேன்.
ம்.
ஆனால் ஆட்டோட சரி.
அந்த குட்டி ரேட்ல ஆடும் சேர்த்து அமைஞ்சதுனால வாங்கியாச்சு. என்னண்ணே?
ஏன்னா ரெண்டு குட்டியில் லாபம் கிடைக்கல, ஆடு நமக்கு.
ஆடையும் சேர்த்து வாங்கியாச்சு. அது நம்மளுக்கு லாபம் தான் கிடைக்கும். சரிங்க சரிங்க. உறுதியே. சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
ஆ.
கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
இது பொட்டைக்குட்டி தம்பி.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
1600 சொன்னாங்க, 1400க்கு வாங்கியிருக்கு.
1400, 200 ரூபா கம்மி பண்ணி வாங்கியிருக்கு.
ஆமாம்
இது பால் கொடுத்து வளர்க்கணுமே, பால் கொடுத்துடலாமா?
ஆமாம், பால் கொடுத்து தான் வளர்க்கணும்.
மாட்டு பால் இருக்கா இல்ல ஆட்டு பால் தானா?
இல்லை, ஆட்டுப்பாலே இருக்கு. ஆடு இதனுடைய ஆடு வந்து ஏற்கனவே வந்து ஒரு குளிர்காலம், அதில் ஒரு காய்ச்சல் ஒன்று வருது.
சரிங்க. சரிங்க.
ஏற்கனவே 4 ஊட்டி 3 ஊட்டி இயல்பாக நம்ம ஆட்டில் செத்து போச்சு.
ஓ, சேர்த்துக்கலாம். ஆடு வளர்க்குறதுக்கு தெம்பு இருக்கு.
அதுக்கு பதிலாக நம்ம சேர்த்துக்கலாம்,
சரிங்க சரிங்க. சேர்த்து விட்டோம்னா சேர்த்து வளர்த்துக்கணும்.
சேர்த்து வளர்த்துக்கலாம்.
சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ஒரு கரும்போரு ஒரு செம்போரா ரெண்டு சேர்ந்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? ரெண்டு குட்டி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
9 ரூபா.
9,000 ரூபா. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
பொம்மரி பொம்மரி.
பொட்டை குட்டி.
ஆனே
என்ன விலை முதல்ல என்ன சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
அவங்க 10 ரூபா சொன்னாங்க.
1000 ரூபா கம்மி பண்ணிருக்கீங்க ரெண்டுக்கும் சேர்த்து.
ஆமா,
சரிங்க. இதுக்கு தடுப்பூசி எதுவும் ஒண்ணுமா கொண்டு போகணும்னு?
தடுப்பூசி போடல, போடணும் போட்டுக்கோ.
மேய்ச்சல் வச்சு வளர்ப்பீங்களா, கையற வச்சு வளர்ப்பீங்களா?
மேய்ச்சல் மேய்ச்சல்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.